ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களோட 10th standard social science public preparation எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மோர் ஆர்லெஸ் I think வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70 to 80% complete பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன தான் படிச்சிருந்தாலும் ஒரு பேப்பர் எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறது, ஒரு பார்த்தீங்கன்னா ஐ மீன் பேப்பர் ப்ரெசன்டேஷன் எப்படின்னு தெரிஞ்சா, ஸோ அந்த மெத்தட் படி நம்ம எளிமையாக படிச்சு ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம். ஸோ அதுக்காக உங்களுக்காக வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எழுதுன பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் ப்ரெசன்டேஷன் ஒன்று இதில் வந்து அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ ஆல்ரெடி நிறைய பேப்பர் ப்ரெசன்டேஷன் எஸ்எஸ்க்கு அப்லோட் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் இந்த பேப்பர் ப்ரெசன்டேஷன் வந்து பப்ளிக் எக்ஸாம் ஜூன் 2023 இப்போ ரீசெண்டான சப்ளிமெண்ட்ரி எக்ஸாமுக்கான பார்த்தீங்கன்னா அந்த கொஸ்டின் பேப்பருக்கான பேப்பர் ப்ரெசன்ட் இங்கிலீஷ் மீடியத்துக்கு பார்க்க போகிறோம். ஸோ இதே மாதிரி ஃபஸ்ட் எடுத்து நீங்கள் எந்த ஆர்டர் மாற்றாதீங்க. ஃபஸ்ட் எடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா 1 மார்க் 1 மார்க் வந்து ஃபஸ்ட் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா 14 1 மார்க் ஒரே பேஜில். ஸோ கண்டிப்பாக எஸ்எஸ் டைம் பத்தாது. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க டைம் மேனேஜ்மெண்ட் அப்லோட் பண்ணுங்க சார்னு சொல்லி கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறோம். ஸோ 14 1 மார்க்கும் ஆப்ஷனோட எழுதுங்க. தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் தமிழ் எழுதிக்கிறோம், இங்கிலீஷ் மீடியம் இங்கிலீஷ் எழுதுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி சைட் ஹெட்டிங் போடுங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் சைட் ஹெட்டிங் போட்டு சார் இதுக்கெல்லாம் டைம் பார்த்தா கண்டிப்பாக டைம் பார்த்தும் கவலைப்பட வேண்டாம், நான் டைம் மேனேஜ்மெண்ட் அப்லோட் பண்ணேன். ஸோ அதே மாதிரி நாங்கள் எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக டைம் பத்தும். ஸோ 15 ஃபஸ்ட் வந்து கொஸ்டின் நம்பர் பார்த்து 15 பார்த்து அப்ஜெக்டிவ்ஸ் ஆஃப் இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்டோட வந்து ஐஎம்எஃபோட அப்ஜெக்டிவ்ஸ் அது குறிக்கோள் என்னன்னு சொல்லி இதே மாதிரி சைட் ஹெட்டிங் போடுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 16th question பார்த்தீங்கன்னா டாக்டரின் ஆஃப் லேப்ஸோட அதோட அனெக்ஷர் என்னன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் 17th question ரொம்ப ரொம்ப முக்கியமான ஜாலியன் வாலாபாக் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கொஸ்டின். எப்படி நம்ம பேர்ல் ஹார்பர்னு சொல்லுவீங்களா அதே மாதிரி தான் ஜாலியன் வாலாபாக்கோ. நெக்ஸ்ட் அன்னி பெசன்ட்டோட கான்ட்ரிபியூஷன். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா west flowing river of India. அது ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா கவுண்ட் கேட்டாங்கன்னா 1 by 1 எழுதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4 டிஸ்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா சீசன்ஸ் ஆஃப் இந்தியா, இந்தியாவோட வந்து பருவகாலம் வின்டர், சம்மர், ரெய்னி பார்த்தீங்கன்னா ஸோ ஒவ்வொரு சீசனும் வந்து இதே மாதிரி பார்த்து மென்ஷன் பண்ணி. நெக்ஸ்ட் அக்ரிகல்ச்சரோட definition, agriculture is the process of producing food for the people சொல்லிட்டு ஸோ டேரக்டாக ஆன்சர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பவுண்டரிஸ் ஆஃப் தமிழ்நாடு சொல்லிட்டு என்னென்ன boundaries, east west north south, பார்த்தீங்கன்னா நார்த் வெஸ்ட்டில் என்னென்ன எந்தெந்த பிளேசஸ் இருக்குன்னு சொல்லுவேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மெம்பர் கண்ட்ரிஸ் ஆஃப் சார்க். முதல் சார்க்கோட ஃபுல் ஃபார்ம் படிச்சிங்க, South Asian Association Region and Cooperation Management பார்த்தீங்கன்னா கோஆபரேஷன் சொல்கிறோம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் 28 கம்பல்சரியில் இந்த கொஸ்டின் என்னன்னா why we pay the tax, we have to pay the tax to government to carry out many functions of the government. But the money is needed to accomplish many more functions such as military safety, educational, healthcare, transportation and scientific research. To fulfill the above functions, we must pay the tax to the government. So concept புரிஞ்சுட்டு நீங்கள் ஓனாக கூட எழுதலாம், ஆனால் கான்செப்ட் சரியாக எழுதணும். அதாவது நாம் ஏன் அரசுக்கு வரி செலுத்துற கொஸ்டின் நான் பல டைம் சொல்லியிருக்கேன். டேக்ஸ் லெசனில் இருக்க கொஸ்டின்ஸ் நல்லா படிங்க, கம்பல்சரியாக கேட்டுகிட்டே இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டூடெண்ட் நம்ம 29 சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த 5 ஃபில்லப்ஸும் நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் சூஸ் பண்ணிங்க 29th question. Next question number 30 பார்த்தீங்கன்னா ட்ரீட்டி ஆஃப் வெர்சைல். அந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமான. ஸோ இதே மாதிரி வந்து பாயிண்ட்ஸ் போட்டு எழுதலாம், இல்லை வந்து பார்த்தா பேராகிராஃபாக எழுதுனா முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து நீங்கள் இதே மாதிரி அண்டர்லைன் பண்ணுங்க. நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு இன்ஃபர்மேஷன், நீங்கள் எந்த கொஸ்டின் சூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இல்லை பார்த்தா 5 மார்க், ஆனால் கண்டிப்பாக சைட் ஹெட்டிங் போட்டுட்டு அந்த சைட் ஹெட்டிங்கில் இருக்க முக்கியமான பாயிண்ட்ஸை வந்து அண்டர்லைன். இதில் பார்த்தீங்கன்னா 19th century reformers அவங்க என்னென்ன பண்ணாங்கன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி ஸோ முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் அண்டர்லைன் பண்ணி எழுதும்போது கண்டிப்பாக ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், 8 மார்க்லேயே வரும், 5 மார்க். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறதுனா ஒரு சில கொஸ்டின் சார் 5 மார்க்லேயும் வருது, 8 மார்க் வருது. ஸோ 8 மார்க் எழுதும்போது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாங்கள் லாங்காக எழுதணும், உங்களால் முடிஞ்சுன்னா பாயிண்ட்ஸ் ஆட் பண்ணி எழுதுங்க. அந்த கொஸ்டினுக்கு பார்த்தீங்கன்னா ரிலேட்டடாக வந்து 2 மார்க்கில் படிச்சிங்கன்னா அந்த பாயிண்ட்ஸ் ஆட் பண்ணி தான். ஸோ இந்த பெரியார் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 மார்க்லேயே வரும், 8 மார்க் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 19th century பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பண்ணால் 19வது நூற்றாண்டு பார்த்து சீர்திருத்தவாதிகள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் ரெண்டு கேட்டகரியிலுமே வரும். Next powers and function of the CM, சிஎம்மோட power and functions வந்து என்னென்ன எழுதுறோம். ஸோ நீங்கள் எந்த கைட்னாலும் படிங்க, ஆனால் கான்செப்ட் சரியாக இருக்கும். புக்கில் படித்தாலும் சரி, நீங்கள் எதெல்லாம் படிச்சா ஆனால் கான்செப்ட் சரியாக எழுதுனா சரி. நெக்ஸ்ட் நான் அலைன்மெண்ட் மூவ்மெண்ட்டு. ஸோ அதுக்கு அது யார் வந்து அந்த காயின் அந்த டேர்ம் உருவாக்குனது, அதுக்கான பாயிண்ட்ஸ்லாம் அண்டர்லைன் பண்ணி நீங்கள் எழுதும் போது ஈஸியாக ஸ்கோர் 5 out of 5 கிடைக்க சான்சஸ் இருக்குது. Next major challenges of Indian industries ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அந்த பாயிண்ட்ஸ்லாம் என்னென்னு சொல்லிட்டு இதே மாதிரி முக்கியமான சில பாயிண்ட்ஸ் வந்து 5 பாயிண்ட்ஸ் தான் கொடுத்தா அந்த வந்து எக்ஸாக்டாக 5 பாயிண்ட் 5 மார்க் கிடைச்சிடும். Next the chief characteristics of successful கிறிஸ்டுக்கான அதுக்கான கேரக்டரிஸ்டிக்ஸ் என்னன்னு டேரெக்டாக எழுதினா 5 out of 5 கிடைச்சிடும். நெக்ஸ்ட் டைம் லைன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன 5 ஈவெண்ட் எழுத போகிறீங்களோ ஃபஸ்ட்டே மென்ஷன் பண்ணி. இந்த ஸ்டூடெண்ட் என்ன பண்ணிங்க, 1930 salt Satyagraha, 1939 வந்து outbreak of World War II, next 1940 August offer, 1940 end of the World War II, 1947 India got independence. நீங்கள் வந்து 1930 வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ், முதல் வட்டமேஜை மாநாடு, 1931 second round table conference, 1932 வந்து தேர்ட் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் சொல்லிட்டு எந்த 5 ஈவெண்ட் எழுதிக்கலாம். ஆனால் மறக்காம முதல்ல எழுதிட்டு அதே மாதிரி யூனிட் எழுதி 1 யூனிட் 5 இயர்ஸ் மென்ஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதே மாதிரி நீங்கள் 5 out of 5னா நீங்கள் பார்த்தி டைம் லைன் நான் வந்து பார்த்தீங்கன்னா 4ஆக டிவைட் பண்ணி பார்க்க சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 1900லேருந்து 1920 வரைக்கும் இருக்கிற பார்த்தீங்கன்னா ஒரு 5 யூனிட். அதே மாதிரி 1920 to 1940 வரைக்கும் இருக்கிறது பார்த்தீங்கன்னா 5 யூனிட். அதே மாதிரி சம்டைம் 1920 to 1950 வரைக்கும் இருக்கிறது பார்த்தீங்கன்னா 5 யூனிட். நிறைய டைம் 1930 to 1950யும் பார்த்து 5 யூனிட் என்ன. ஸோ நீங்கள் எந்த யூனிட்னாலும் எழுதிக்கலாம், கண்டிப்பாக 5 out of 5 கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து 8 மார்க் கொஸ்டினில் ஸோ இது பார்த்தீங்கன்னா சுவதேசி மூவ்மெண்ட் பற்றி கேட்டிருந்தாங்க. இந்த கொஸ்டின் வந்து ஏ அண்ட் பின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு கான்செப்டாக கொடுத்தாங்க. ஸோ இந்த கொஸ்டின் டேரெக்டாக இதுக்கு வந்து 6 மார்க் ஆகும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1 மார்க் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா 2 மார்க் கன்சிடர் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ இது 6 out of 6 எளிமையாக கிடைச்சலாம். சம்டைம்ஸ் 4 பார்த்தீங்கன்னா 4 + 4 கம்பேர் பண்ண. ஆனால் இதில் வந்து இந்த கிலாபத் மூவ்மெண்ட்டை பற்றி கேட்டிருந்தாங்க. அதனால் பற்றி அதெல்லாம் கம்பேர் பண்ணால் 2 மார்க் கொஸ்டின். ஸோ 8 மார்க்கு நான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல் GR success station நிறைய கொஸ்டின்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். Most 2 mark, 5 mark, 8 marks அதில் கொஸ்டின் படிங்க, கண்டிப்பாக 8 மார்க். நெக்ஸ்ட் மேப் பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மேப் நினைக்கல 42 வந்து கம்பல்சரி கொஸ்டின். அப்போ மறக்காமல் அந்த பிளேசஸ் எழுதி நீங்கள் பென்லாம் எழுதிங்கன்னா பென்சில், அதாவது மேக்ஸிமம் பென்சில் எழுதிக்க அந்த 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 மேப் வந்து ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா பற்றி ரொம்ப குவாலிட்டியாக இருக்குன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பென்னில் எழுதுனா இல்லை பென்சில் எழுதுனா அப்போ கூட மறக்காம பொசிஷன் நம்பர் போட்டுங்க. நெக்ஸ்ட் இந்த ஸ்டூடெண்ட் என்ன 44ல் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அவுட்லைன் சூஸ் பண்ணுங்க. 8 பிளேஸ் சென்னை, வேடந்தாங்கல் பேர்ட் சாங்சுவரி, அதுக்கப்புறம் கோரமண்டல் கோஸ்ட், பேடி ரீஜன் பார்த்தீங்கன்னா paddy growing region at Cuddalore compare பண்ணிக்கிறேன், நீலகிரி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாக் ஸ்ட்ரைட் கம்பேர் பண்ணால் வேதாரண்யம், அகஸ்தியமலை. ஸோ ஓவராலாக 8 பிளேஸும் மென்ஷன் பண்ணுங்க. ஸோ இந்த பர்டிகுலரான வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா English medium student, that means வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 2023 கொஸ்டின் பேப்பர் வித் ஆன்சர்ஸோட அப்லோட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பேப்பர் பிரசன்ட் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம என்ன தான் படிச்சிருந்தோம் how to present the paper is most important. நிறைய பேர் கேட்டிருந்தனால தான் உங்களுக்காகவே இந்த பேப்பர் பிரசன்ட் அப்லோட் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி நீங்களும் ப்ரெசென்ட் பண்ணணுன்றது தான் நம்மளோட நோக்கம். ஸோ அதுக்காக தான் எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் பேப்பர் ப்ரெசன்டேஷன் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மெத்தடில் நிறைய பேர் எழுதிருங்க. ஆனால் டைம் மேனேஜ்மெண்ட் வந்து சயின்ஸுக்கு நல்லாவே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எஸ்எஸ்ஸும் கண்டிப்பாக நம்ம அப்லோட் பண்ணுறோம். ஏன்னா டைம் மேனேஜ்மெண்ட், ஏன்னா ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கேட்டு ரொம்ப டைம் எடுத்தோம். ஸோ அதெல்லாம் இல்லாமல் ரொம்ப எளிமையாக டைம் மேனேஜ் எப்படி நம்ம கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நம்மளுடைய சேனல் GR success station கண்டிப்பாக அப்லோட் பண்ண பயன்படுத்திங்க. இன்றைக்கி சாட்டர்டே, இன்னும் 1 டே தான் இருக்குது. இந்த 1 டேல சரியாக பயன்படுத்திங்க. இந்த எஸ்எஸ் நான் உங்களுக்கு எல்லா வீடியோவிலும் சொல்லிகிட்டே இருக்கேன். நீங்கள் மற்ற சப்ஜெக்ட் கொடுத்த இம்பார்ட்டன்ஸை விட எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அதை விட 100 மடங்கு வந்து அதிகமாக எஸ்எஸ் இம்பார்ட்டன் கொடுக்கணும். ஏன்னா எஸ்எஸ்ஆல் தான் நிறைய பேருக்கு மார்க் குறையுது. ஸோ நீங்கள் ஃபுல் மார்க் வாங்கணும் அப்படின்னு நல்லா centum out of centum வாங்கணும்னா, ஐ மீன் பார்த்தீங்கன்னா 100 அவுட் ஆஃப் 100 வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த நான் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்களும் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணி பேப்பர் பர்சன்ட் அப்ளை பண்ணுங்கள். முதல்ல தரவாக படிங்க. நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருக்க 5 மார்க் கொஸ்டின்ஸ் 3 டேஸ் சஃபிஷியன்டான டைம் ஃபார் எஸ்எஸ். ஸோ அதனால் நல்லா படித்து எழுதி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் எஸ்எஸ்ல நல்ல மார்க் எடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்து நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்ச மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் GR success தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். So once again thank you from GR Success STC for your valuable support to our channel GR Success STC. Thank you, thank you all.